பெருமான் தாழ் பணிந்து பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். வழமை போல இந்த குரு பூஜை நாள், இந்த குரு பூஜை நாள் நாங்கள் அவர் பாடினதை வச்சு தான் நாங்களும் இந்த வாழ்க்கையை ஓட்டி கொண்டு போகிறோம். படித்து படித்து அவர் யார் யாரை பாடினாங்க. உண்மையாக சுந்தரமூர்த்தி நாயனார் தான் திருத்தொண்டு தொகை பாடினவர். இந்த நாயன்மார்களை வச்சு அவர் பாடின அந்த திருத்தொண்ட தொகையும் வச்சு தானம் சென்று தேடினதெல்லாம் சேர்த்து இந்த சேக்கிழார் பெருமான் எங்களுக்கு பெரிய புராணமாக தந்தவர். நாங்கள் வழமையாக சிவனடியார்களை சிவனா வழிபடுற பழக்கம் எங்களுக்கு இருக்குது. அதே போல அவர் சிவனடியார்களை பாடின பாடலை வச்சு நாங்கள் பாடி நாங்களும் இங்கே வரோம். அதே போல எங்களை நான்கு தமிழ் கலை நிலைய மாணவர்கள் ஒவ்வொரு முறையும் வருவார்கள். ஆறு குரு பூஜையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆறு பூஜை இன்றைக்கு பெரியோர் பிள்ளைகள் எல்லாரும் எங்களுக்கு மொக் எக்ஸாம் இருக்கு, மாட்டம் மாட்டம் இந்த ஆறு பிள்ளைகளும் என்னட்ட மாட்டிக்கிட்டு இந்த முறை இதில் இந்த விஷயத்தில் வந்து எனக்கு நான் டைம் பண்ண நான் புதன்கிழமை இரவு தான் எனக்கு அனுப்பியிருந்தேன். நான் இதை செய்ய வேணும் என்று இன்றைக்கு முடிஞ்சு வந்திருக்கிறேன் செய்கிறாங்க, அதை செய்கிறோம். அந்த வகையில் முதலாவது ஸ்ரீஜா சிவா, பிரார்த்தனா நிசந்தன், அக்ஷனா நிசந்தன், கிருதன் நிசந்தன், கர்ஷன் ரஞ்சித் குமார், கடைசியில் இருக்கிறது ஸ்ரீராம் சிவா. இவ ஆறு பேரும் இன்றைக்கு உங்களுக்கு முன்னால் இந்த பெரிய புராணம் அருளிய சிவ சேக்கிழார் பெருமானை பற்றி சிறு உரையும் அதோட அவர் பாடின ஒரு சிறு புராணமும் உங்களுக்கு முன்னால பாடுவார்.
அனைவருக்கும் வணக்கம். பெரிய புராணம். பெரிய புராணத்தை எழுதியவர் சேக்கிழார் பெருமான். பெரிய புராணத்தில் சிவனடியார்களின் வரலாறு பாடப்பட்டுள்ளது. அறுபத்து மூன்று நாயன்மார்களின் வரலாறு கூறப்பட்டுள்ளது. நாயன்மார்கள் சிவபெருமானிடம் நிறைய அன்பு கொண்டவர்கள். சிவபெருமானிற்காக எதுவும் செய்ய தயாராக இருந்தார்கள்.
பெரிய புராணம் சைவ சமய பண்பாட்டை விளக்கும் அழகிய நூல். பெரிய புராணம் பன்னிரண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. இரண்டாம் குலோத்துங்க சோழ அரசனின் காலத்தில் இயற்றப்பட்டது. சேக்கிழார் இரண்டாம் குலோத்துங்க சோழ அரசனின் முதல் மந்திரியாக இருந்தார். இரண்டாம் குலோத்துங்க சோழனை அநபாய சோழன் என்றும் அழைப்போம்.
பெரிய புராணத்தில் அறுபத்தி மூன்று சிவனடியார்கள் வாழ்க்கையை அழகான தமிழில் சேக்கிழார் பாடியுள்ளார். பெரிய புராணத்தில் நானூற்றி இரு நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்து மூன்று பாடல்களை பாடல்கள் உள்ளன.
நாலாயிரத்து
குலோத்துங்க சோழ அரசன் சீவக சிந்தாமணி போன்ற நூல்களை விரும்பி படித்தான். சீவக சிந்தாமணி மனிதர்களை பற்றி.
சமண சமய கற்று கட்டுக்களையும் ஆண் பெண் உறவையும் பற்றியும் சொல்லும் சொல்லும் நூலாகும்.
கற்றுக்கலையும்
அரசன் போக்கையைக் கண்டு அவர் அவனுக்கு அவனுடைய முதன் மந்திரியா மந்திரியாக சேக்கிழார் மனம் வருந்தினார் வருந்தினார். அரசன் பிழை பிழையான வழியில் போனால் மக்களும் நாடும் துன்பப்படும் என்று கவலைப்பட்டார்.
அரசனிடம் பயனில்லாத நூல்களைப் படிக்க வேண்டாம் என்று அறிவுரை கூறினார். சிவனடியார்களின் வரலாறுகளைப் படித்து நன்மையடைய வேண்டுமெனச் சொன்னார். இதைக் கேட்ட குலோத்துங்க சோழ அரசன் அப்படி ஒரு நூல் இருக்கின்றதா என்றும் கேட்டான்.
அதற்கு சேக்கிழார் பெருமான் சிவனடியார்களின் வரலாறு முறையாக எழுதப்படவில்லை. ஆனால் பல சிவனடியார்களின் பெருமைகள் தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கின்றது என்று சொன்னார். இதைக் கேட்ட மன்னன் சேக்கிழாரை பார்த்து சிவனடியார்களின் வாழ்க்கை வரலாற்றை எல்லாம் தேடிப் பிடித்து ஒன்றாக திரு திரட்டி எழுதும்படி கேட்டான். அதற்குத் தேவையான பணத்தையும் கொடுத்தான். சிதம்பரம் நடராஜப் பெருமானின் கோயிலில் ஆயிரங்கால் மண்டபத்தில் சேக்கிழார் பெரிய புராணத்தை எழுத ஆரம்பித்தார். இந்த பெரிய நூலை எப்படித் தொடங்கலாம் என்று சிந்தித்த போது சிவபெருமானே அசரீரியாக உலகெலாம் என அடி எடுத்துக் கொடுத்தார்.
சுந்தரமூர்த்திச் சுவாமிகள் பாடிய திருத்தொண்டர் தொகை நூலையும், நம்பியாண்டார் நம்பி பாடிய திருத்தொண்டர் திருவந்தாதி நூலையும் பின்பற்றி பெரிய புராணத்தை எழுதி முடித்தார். பெரிய புராணத்தில் அறுபத்து மூன்று தனியடியார்களும் ஒன்பது தொகை அடியார்களும் பாடப்பட்டுள்ளன.
சேக்கிழார் இந்த நூலை அழகான தமிழில் எழுதியுள்ளார். இந்த இது ஒரு சமய இலக்கிய நூலா நூலாகும். உலகெலாம் என்று
ஆரம்பித்து
ஆரம்பித்த சேக்கிழார் நூல் நாலாயிரத்து இருநூற்று ஐம்பத்து மூன்றாவது பாடலின் கடைசி வரி நிறைவாக உலகெலாம் என்று பாடி முடித்தார்.
நாலாயிரத்து
பெரிய புராணத்தில் கூறப்பட்டுள்ள நாயன்மார்களில் அரசர்கள், மந்திரிகள், சாதாரண மக்கள் என பல தரப்பட்டவர்கள் உள்ளார்கள். சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தை ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சித்திரை மாதம் நான்காம் திகதி அன்று அரங்கேற்றம் செய்ய ஆரம்பித்து ஆயிரத்தி நூற்றி நாற்பதாம் ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் திகதி அன்று நிறைவு செய்தார். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் அளந்த ஓதவற்கரியவன் நிலக்குலாவிய நீர்மலிவர்.